பனம்பழம் வச்சுட்டு சூப்பரான ஒரு பாயாச ரெசிபி பார்த்துடலாமாங்க. இது நான் முதல் தடவையாக ட்ரை பண்ணுறேன். என் ஃப்ரெண்டு ஒரு தடவை செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு கொஞ்சம் அது துவர்ப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. வேக வச்சு இனிப்பு போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் அதுலேயே கொஞ்சம் பாயசம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் முயற்சி பண்ணியிருக்கேங்க. ஃபர்ஸ்ட்டு இதில் இருக்க பல்ப் எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ நம்ம பல்ப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த ஜூஸை வந்து ஃபில்ட்ரு பண்ணி அதில் ஊற்றிக்கோங்க. அதோடு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கும் போதே நம்ம வந்து ஒரு அரை முடி தேங்காய் பால் எடுத்து நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து ஜீனி கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். பச்சை வாடெல்லாம் போய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்வீட் மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இதை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகரிக்கிறதுக்காண்டி கண்டென்ஸ் மில்க் சேர்க்குறேங்க. இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தாங்க. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் கூல் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒன் ஹவர் கழித்து கூட நீங்கள் சூப்பரான ஒரு மில்க் ஷேக்காக கூட குடிக்கலாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சிக்கனோட நான் இந்த மில்க் ஷேக் தாங்க செஞ்சு கொடுத்தேன்.